நடிகை பூர்ணிமா வரலாறு. இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு திரைப்படங்களை நடித்திருக்கிறார். 1980களில் ரொம்ப பிரபலமான நடிகையாக திகழ்ந்தவர். இவர் திரு இயக்குனர் பாக்கியராஜை திருமணம் செய்து கொண்டவர். பாக்கியராஜை காதலித்து திருமணம் செய்து கொண்டவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யங்கள் நிரம்பி கிடக்கிறது. இந்த poornima bakyaraj அவர்கள் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், சினிமா துறையில் இவருடைய சாதனைகள் என்ன அப்படின்னு நடிகை poornima bakyaraj அவருடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நாம் நடிகை poornima bakyaraj அவருடைய வாழ்க்கை பயணத்தை பற்றி பார்க்கலாம். 1980களில் தமிழ் சினிமாவையே கலக்கிய நடிகைகளில் ஒருவரான நடிகை பூர்ணிமா 1960ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் நாள் தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட திரு ஜெயராம் என்பவருக்கு மகளாக மும்பையில் பிறந்திருக்கிறார். பூர்ணிமாவின் பூர்வீகம் என்னதான் தமிழ்நாடாக இருந்தாலும் இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மும்பையில தான். பூர்ணிமாவின் தாயார் ஒரு பரதநாட்டிய கலைஞர் என்பதால் அவரின் மகளான பூர்ணிமாவிற்கும் குழந்தை பருவத்திலிருந்தே பரதநாட்டிய கலையை முறையாக கற்றுக் கொடுத்து வந்திருக்கிறார். பரதநாட்டியத்தை நன்றாக கற்றுக்கொண்ட பூர்ணிமாவை குருவாயூரப்பன் கோவிலில் அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று அவரது தாயார் ஆசைப்பட்டிருக்கிறார். அவர் ஆசைப்பட்டது போலவே பூர்ணிமாவின் அரங்கேற்றம் அவரது 10வது வயதில் சிறப்பாக அரங்கேறியது. நடிகை பூர்ணிமா சினிமாவிற்குள்ள நுழைந்தது பற்றி சொல்லும்போது, டான்ஸரான எங்கள் அம்மாவுக்கு அவங்களோட சினிமா கனவு நிறைவேறவே இல்லை. அப்போது படித்துக்கொண்டே டான்ஸ் கிளாஸ் போயிட்டு இருந்த எனக்கும் சினிமா மீது பேராசை வந்தது. என்னோட டான்ஸ் மாஸ்டர் நடிகை ஹேமமாலினியின் அம்மா கிட்ட என்னை பற்றி சொல்லியிருக்கிறார். ஹேமமாலினியின் அம்மா இயக்குனர் பாசு சார்கிட்ட என்ன சிபாரிசு பண்ணியிருக்காங்க. பாசு சாருக்கு என்னோட டான்ஸ் பிடித்து போக தில்லாகி அப்படிங்கிற அவரோட படத்தில் ஒரு சின்ன ரோலில் என்னை நடிக்க வைத்தார். டான்ஸ் கிளாஸில் எனக்கு சீனியரான வாணி கணபதி அம்மா இருந்தாங்க. அவங்க மூலமாகவும் என்னோட டான்ஸ் மாஸ்டர் மூலமாகவும் என்னை தெரிஞ்சுக்கிட்ட இயக்குனர் கே பாலச்சந்தர் சார் ஒரு டான்ஸ் சப்ஜெக்ட் படத்துக்காக என்னை சென்னைக்கு வர சொன்னார். டான்ஸ் டெஸ்ட்டு, ஆக்டிங் டெஸ்ட்டு என அனைத்திலும் நான் சூப்பராக தேர்வானேன். 6 மாத ஒப்பந்தம் செய்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து கமல்ஹாசனுக்கு ஜோடியாக நடிக்கணும்னு அவர் சொன்னார். பயங்கர சந்தோஷப்பட்டேன். அப்போது கமல்ஹாசன் சாருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதால் ஷூட்டிங் தள்ளி போயிட்டே இருந்தது. என்னுடைய ஒப்பந்தத்தை ரினிவல் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. இதற்கிடையில தான் நான் படித்த பள்ளிக்கூடத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதியான ஜிம்மி கார்ட்டரின் அம்மாவும் மகனும் வந்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் நான் டான்ஸ் ஆடினேன். அந்த செய்தி உலகின் பல மீடியாக்களிலும் வெளியாகி எனக்கு சினிமா வாய்ப்புகள் அதிகமாக வர ஆரம்பித்தது. 1980ஆம் ஆண்டு வெளிவந்த இயக்குனர் பாசிரின் முதல் படமான மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் என்ற படத்தில் ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு வந்தது. வாய்ப்பை விடக்கூடாது என்று நான் நடித்தேன். அப்போதுதான் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு வணிகம் படித்து வந்தேன். மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் படத்தில் சிறப்பாக நடித்த எனக்கு கேரள அரசின் சிறந்த நடிகைக்கான விருதும் கிடைத்தது. அந்த படத்தில் நடித்த போது அதன் ஒளிப்பதிவாளர் அசோக்குமார், நான் பெரிய டைரக்டரான பாக்யராஜ் சார் கூட டார்லிங் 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 படத்தில் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு பெருமையாக சொன்னார். பாக்யராஜ்னா யாருன்னே எனக்கு அப்போ தெரியவே தெரியாது. அவர் படத்தில் எனக்கும் சிபாரிசு பண்ணுங்க அப்படின்னு சும்மா சொல்லி வைத்தேன். மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் அப்படிங்கிற படம் மிக பெரும் வெற்றி பெற்றதால் நெஞ்சில் ஒரு முள் என்கிற தமிழ் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தமிழில் நான் அறிமுகமானேன். நெஞ்சில் ஒரு முள் படத்தின் ஷூட்டிங் கோவையில் நடந்தபோது அங்கே மௌன கீதங்கள் படம் பற்றியும் அதன் இயக்குனர் பாக்யராஜ் சாரை பற்றியும் பலரும் பெருமையாக பேசி கொண்டிருந்தாங்க. யார் அந்த பாக்யராஜ், எல்லாரும் இப்படி புகழ்ந்து பேசுகிறாங்களேன்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாயிருச்சு. பாக்யராஜ் சாரோட மௌன கீதங்கள் படத்தை தேட்டரில் போய் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதன் பிறகு நான் நடித்த பயணங்கள் முடிவதில்லை என்ற படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி எனக்கு நல்ல நடிகைன்னு பெயரையும் புகழையும் வாங்கி கொடுத்து நானும் வளர்ந்துட்டு இருந்தேன். பாக்யராஜ் சாரின் அந்த 7 நாட்கள் படம் வெளியானதும் அந்த படத்தை 2 முறை தியேட்டரில் போய் பார்த்தவுடன் அவரின் தீவிரமான ரசிகையாக நான் மாறி போனேன். பாக்யராஜ் சார் படத்தில் நடித்தா பெரிய நடிகை ஆயிடுவாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது எனக்கும் நடக்கணும்னு நான் வேண்ட ஆரம்பித்தேன். அம்மா படத்தின் ப்ரிவியூ காட்சியின் போது அதிர்ஷ்டவசமாக பாக்யராஜ் சாரை முதன்முறையாக பார்த்தபோது இன்ப அதிர்ச்சியான உடனே ஓடிப்போய், sir, I am your big fan, I am very excited அப்படின்னு நான் சொன்னேன். அவர் பதிலுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டார். எனக்கு ஒரு மாதிரி அவமானமாக போயிடுச்சு. திமிரு பிடிச்சவராக இருப்பாரோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அந்த சம்பவத்தை நினச்சி பல நாள் நான் வருத்தப்பட்டேன். இந்த நிலையில் திடீர்னு ஒரு நாள் பாக்யராஜ் சார்கிட்ட இருந்து எனக்கு அழைப்பு வந்தது. குழப்பமான மனநிலையில் நான் போனேன். டார்லிங் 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 படத்தோட கதையை அவர் எனக்கு சொன்னார். சார், இப்போ நல்லா பேசுகிறீங்க, அன்னைக்கு நீங்கள் சரியாக பேசுறதால நான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன் அப்படின்னு அன்னைக்கு நடந்த விஷயத்த அவருக்கு ஞாபகப்படுத்தினேன். உன்னை விட நான் அதிகமாக அப்செட் ஆகிட்டேன். நீ பாட்டுக்கு இங்கிலீஷ்லேயே பேசிக்கிட்டு இருந்த, நான் வாயை திறந்திருந்தா எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும், என்னோட இமேஜ் போயிடும்னு நினச்சி தான் நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, சிரிப்பை அடக்க முடியாமல் நான் அந்த இடத்துலையே பயங்கரமாக சிரிச்சிட்டேன். 1982ஆம் ஆண்டு நடந்த டார்லிங் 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 படத்தின் முதல் நாள் ஷூட்டிங்லேயே பாக்யராஜ் சார்கிட்ட நான் கடுமையாக திட்டு வாங்கினேன். அப்புறம் கிளைமேக்ஸ் சீன் எடுத்தபோது அவர் திட்டுனதில் நான் அழுதுட்டேன். அதனால் பல நாட்கள் அவரிடம் பேசாமல் நான் ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். நல்லா நடித்தா உனக்கு தானே பேர் வரும், இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கியேன்னு அவர் அடிக்கடி என்னை சமாதானப்படுத்துவார். பாக்யராஜ் சாரின் முதல் மனைவி பிரவீனா அக்காவுக்கு என்னோட நடிப்பு பிடிச்சிருந்ததால அவங்க தான் என்ன பாக்யராஜ் சார்கிட்ட டார்லிங் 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 படத்துக்கு சிபாரிசு பண்ணினாங்க. அந்த பட ஷூட்டிங்க்கு பிரவீனா அக்கா அடிக்கடி வருவாங்க. ஒரு கட்டத்தில் எங்களுக்குள்ள நட்பு வளர ஆரம்பித்தது. அப்போது சென்னையில் வாடகை வீட்டில் நானும் என்னுடைய அம்மாவும் தங்கியிருந்தோம். எங்கள் வீட்டு சமையல் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உங்கள் மூத்த பொண்ணு மாதிரின்னு எங்கள் அம்மா கிட்ட அவங்க சொல்லுவாங்க. நான் சிங்கப்பூர் போன போது எனக்காக ஒரு புடவையை ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன். அந்த புடவையை பிரவீன் அக்கா எடுத்துக்கிட்டு எனக்கு இன்னொரு புது புடவையை வாங்கி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். நீ எந்த படத்தில் புதுசாக நடித்தாலும் அந்த படத்தின் அட்வான்ஸ் பணத்தில் எனக்கு ஒரு ரூபா தவறாமல் கொடுக்கணும்னு அவங்க சொல்லுவாங்க. அதற்கான காரணம் இது வரைக்கும் எனக்கு தெரியாது என்றாலும் நான் அப்படியே செய்ய ஆரம்பித்தேன். பயணங்கள் முடிவதில்லை, ஓலங்கள்னு ஒரே வருஷத்தில் எனக்கு 3 படங்கள் தமிழில் கிடச்சிது. ஃபிலிம்ஃபேர் விருதும் கிடைத்தது. அந்த விருதை கே பாலச்சந்தர் சார் கையால் வாங்கினப்போ நான் அறிமுகப்படுத்த வேண்டிய பொண்ணு மிஸ் ஆனாலும் நல்ல நிலைக்கு வந்துடுச்சுன்னு அவர் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. மேலும் நாம் நிச்சயம் சேர்ந்து படம் பண்ணுவோம் அப்படின்னு அவரும் சொன்னார். ஆனால் அதுக்குள்ளே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சினிமாவிலிருந்து ஒதுங்கிட்டேன். பிறகு வெளியான புன்னகை மன்னன் ரேவதி கதாபாத்திரம் தான் பாலச்சந்தர் சார் இயக்கத்தில் நான் நடிக்க இருந்த கதாபாத்திரம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு தனது சினிமா அனுபவத்தை பூர்ணிமா அவர்கள் பதிவு செய்தார். கிளிஞ்சர்கள் படத்தில் நடிகர் மோகனுடன் இணைந்து நடித்த இவர் அந்த படத்தின் பாடல்கள்லாம் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்ததால பட்டி தொட்டி எங்கும் இவரது புகழ் பரவ ஆரம்பித்தது. பயணங்கள் முடிவதில்லை படத்தின் மூலம் இவரது புகழ் மேலும் மேலும் கூடிக்கொண்டே போனது. தங்கமகன் படத்தில் சூப்பர் ஸ்டாருடன் ஜோடி சேர்ந்து நடித்தார். விதி படம் இவரை வேறொரு லெவலுக்கு வேறொரு பாதைக்கு அழைத்து சென்றதுன்னு தான் நம்ம சொல்லணும். டார்லிங் டார்லிங் படம் வெளியான போது அடுத்த ஆண்டே திரு பாக்யராஜின் மனைவி பிரவீனா உடல்நலம் சரியில்லாமல் காலமானாங்க. தன்னுடைய மனைவி பிரவீனாவின் இழப்பு பாக்யராஜுக்கு தாங்க முடியாத ஒன்றா இருந்தது. அதன் பிறகு பூர்ணிமாவின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் பற்றி திரு பாக்யராஜே சொன்னது. ஜூலை 27 எனக்கும் பிரவீனாவுக்கும் கல்யாண நாள். அன்னைக்கு தான் பூர்ணிமாவுக்கும் பிறந்த நாள். எனக்கு அம்மா அப்பா கிடையாது, ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அண்ணனும் சொந்தக்காரங்களும் தொல்லை பண்ண ஆரம்பித்தாங்க. எனக்கோ அப்படி எந்த எண்ணமும் இல்லை. நடந்த விஷயங்களை மறக்கணும்னு பாம்பே கோவான்னு நான் சுற்றிக்கிட்டே இருந்தேன். என்னால் பிரவீனாவை மறக்கவே முடியலை. பெத்தவங்களும் இல்லை, கட்டினவங்களும் இல்லை. இப்படி கட்டுப்படுத்த யாருமே இல்லாட்டா என்னுடைய வாழ்க்கை வேற திசையை நோக்கி போயிடுமோன்னு முதன் முறையாக மனசுக்குள்ள சின்னதாக எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். எம்ஜிஆர் கூட என்கிட்ட அதே தான் சொன்னார். வாழ்க்கையை வெறுத்து மும்பையில் சுற்றிக்கிட்டு இருந்தப்ப எதேச்சையா பூர்ணிமாவோட பிஆர்ஓவை சந்தித்தேன். அவரோட பேசிகிட்டு இருக்கிறப்ப பூர்ணிமா அடுத்த நாள் பாரிஸ் போகிறதாகவும் அவங்கள வழி அனுப்ப வந்திருக்கிறதாகவும் அவர் சொன்னார். பூர்ணிமா கிட்டையும் நான் பாம்பே வந்திருக்கிற விஷயத்த அவரும் சொல்லியிருக்கிறார்.
நம்ம ஊருக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராமல் போனால் எப்படின்னு பூர்ணிமாவும் அவங்க அம்மாவும் என்னை அவங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்க. நானும் போனேன். அன்னைக்கு நவராத்திரி. பூர்ணிமா என்னை மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேருந்து அக்கம் பக்கத்து எல்லா வீடுகள்லையும் தாண்டியா ஆடுறதை காட்டி அதை பற்றி எனக்கு விளக்கமாக சொன்னாங்க. அப்பாவித்தனமான அந்த பேச்சும் கள்ளங்கபடம் இல்லாத மனசும் என்னுடைய மனசை தொட்டது. இந்த பொண்ணு நமக்கு பொருத்தமாக இருக்குமோன்னு என் மனசில் தோணுச்சு. பாரிஸுக்கு போனதும் மறக்காமல் எனக்கு ஃபோன் பண்ணுன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து நான் சென்னைக்கு புறப்பட்டுட்டேன். சென்னைக்கு வந்து அவங்க ஃபோனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். அவங்களும் 4-5 முறை ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் நான் பிஸியாக இருந்திருக்கேன். என் அசிஸ்டண்ட்டு ஃபோன் எடுத்திருக்காரு. இந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாது. இது எல்லாமே கோ இன்சிடெண்ட்டாக நடந்திருக்குது. ஒரு வாரம் கழிச்சு, சார் ஒரு வாரமாக உங்களோட ரசிகை ஒருத்தங்க பாரிஸ் கார்னிலேருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிஸியாக இருக்காரு சார், பிஸியாக இருக்காரு, அப்புறம் பண்ணு, நான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அட பாவி, அந்த ஃபோனுக்கு தாண்டா நான் காத்துட்ருக்கேன். என் வாழ்க்கையிலேயே முக்கியமான கட்டமாச்சேடா அது. அது பாரிஸ் கார்னிலேருந்து இல்லைடா, பாரிஸ்லேருந்துன்னு சொல்லி அவனை திட்டினேன். மறுபடி மறுபடி ஃபோன் வந்தப்போ நான் மிஸ் பண்ணலை. எந்த அழைப்புக்காக காத்துட்டு இருந்தேனோ அது வந்ததும் என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல. ஷூட்டிங்லாம் நல்லா போகுதா, சாப்பிட்டியா, எப்போ வர்ற அப்படின்னு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு வச்சுட்டேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கணும். ஆனால் அந்த விஷயத்தை நான் கேட்கவே இல்லை. அதனால் காதல் டைலாக்கெல்லாம் பேச போகிறதில்ல. ஆனாலும் சினிமாவில் ரொம்ப ஈஸியாக நடக்கிற அந்த விஷயத்த என்னால் அவ்வளோ ஈஸியாக சொல்லவே முடியலன்னு தான் சொல்லணும். அப்புறம் அவங்க இந்தியா வந்ததும் ஒரு வழியாக தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு மனசில் இருந்ததை கேட்டுட்டேன். அதுக்கு அவங்க அம்மா கிட்ட பேசுங்க அப்படின்னாங்க. அம்மா கிட்ட கேட்டப்ப அப்பா கிட்ட பேச சொன்னாங்க. அப்பா அவங்க தம்பியை கை காட்டினாரு. அப்புறம் அவங்க தாத்தா பாட்டின்னு எல்லார்கிட்டையும் பேசினேன். அனைவரும் ரொம்ப சம்மதம் அப்படின்னு சொல்லி ஓகே பண்ணாங்க. சினிமாவில் அவங்க பிஸியாக இருந்த நேரத்தில் நான் போய் பொண்ணு கேட்டேன். உடனே எங்கள் கல்யாணத்துக்கு அவங்க அப்பா சம்மதிச்சார் பாருங்க. அதுதான் என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் சாதித்த பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். எங்கள் திருமணத்துக்கு நானும் பூர்ணிமாவும் திரு எம்ஜிஆர் அவங்கள அழைக்க போனோம். முகூர்த்தத்திற்கு முன்னாடியே வந்து விடுவதாக அவர் சொன்னபடி வந்தார். அதே போல நடிகர் திலகம் சிவாஜி அவர்களும் வந்திருந்தார். 2 பேரும் தாலி எடுத்து கொடுத்தாங்க. அந்த புகைப்படத்தை நாங்கள் இன்றைக்கும் பொக்கிஷமாக பாதுகாத்து வச்சிருக்கிறோம். பாக்கியா பத்திரிகையை ஆரம்பிச்சிருந்த நேரம் ராத்திரி 10 மணி வரைக்கும் சினிமா டிஸ்கஷன் பேசுவோம். அதுக்கப்புறம் ராத்திரி 1 மணி வரைக்கும் பத்திரிகை வேலை. ஒரு நாள் பெட்டில் உட்காந்துக்கிட்டு வாசகர் கடிதங்கள் படிச்சிட்டு இருந்தேன். பூர்ணிமா பக்கத்தில் படுத்திருந்தாங்க. ஒரு லெட்டரை எடுத்து வாசிக்க ஆரம்பித்த எனக்கு அதிர்ச்சி. டியர் ஹஸ்பண்ட், உங்கள் சினிமாவுக்கு நேரம் ஒதுக்க முடியுது, பத்திரிகைக்கு நேரம் ஒதுக்க முடியுது, மனைவின்னு ஒருத்தி இருக்கிறதே நீங்கள் மறந்துட்டீங்களான்னு அந்த லெட்டரில் எழுதியிருந்தது. பக்கத்தில் பூர்ணிமா எதுவுமே தெரியாத மாதிரி படுத்திருந்தாங்க. சட்டுன்னு திரும்பினா என்னையே பார்த்துட்டு இருக்காங்க பூர்ணிமா. என்னோட தவறை நினச்சி வருத்தப்பட்டு மனசார சாரி கேட்டேன். மனசு நிறைய அன்பு இருந்தாலும் அதை வெளிப்படுத்த தெரியாது எனக்கு. கிஃப்ட்டு வாங்கி தர்றது, சர்ப்ரைஸ் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சுட்டு போட்டாலும் எனக்கு வரவே வராது.
10,000 ரூபாய் சம்பளத்தில் ஆஃபீஸ் வேலை, சாயந்தரம் வேலை முடிஞ்சு வந்ததும் ஸ்கூட்டரில் தேட்டர் போய் சினிமா பார்க்குறது, கணவரோட சேர்ந்து சாப்பிட்றதுன்னு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்து வாழ்க்கை தான் பூர்ணிமாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வாழ்க்கைன்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் நான் பாக்கியராஜா இருக்கிறதால அது சாத்தியம் ஆகலை. ஒரு மிடில் கிளாஸ் ஹஸ்பண்டாக இன்னொரு பிறவி எடுத்து அவங்க ஆசைப்படி அவங்களுக்காகவே வாழணும் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஆசையாக இருக்குது. சமீபத்தில் கேரளாவுக்கு போயிருந்தோம். ஒரு கோயிலிருந்து இன்னொரு கோயிலுக்கு போகணும். நடந்து போகிற தூரம் தான், அதனால் கார் எடுக்கலை. நடக்க ஆரம்பித்ததும் மழை தூர ஆரம்பிச்சது, சினிமா போலவே. பக்கத்துலேயே ஒரு கடையில் குடை வாங்கி ஒரே குடைக்குள்ளே நானும் பூர்ணிமாவும் மட்டும் நடந்தோம். அந்த மழை நிற்கவே கூடாதுன்னு எங்கள் ரெண்டு பேர் மனசும் ஏங்கிச்சு. ரொம்ப சிலிர்ப்பான அனுபவமாக இருந்துச்சு. பூர்ணிமா முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணுமே, அவ்வளோ அழகு. சினிமாவில் கூட அப்படிலாம் காட்ட முடியாது. முதல் மனைவி பிரவீனாவை லவ் பண்ணி திருமணம் பண்ணினேன். ஆனால் பூர்ணிமா விஷயத்தில் திருமணம் பண்ணி இப்போ வரைக்கும் நான் லவ் பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச விஷயங்களை தேடி தேடி அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுறதுல கில்லாடி அவங்க. எனக்காக தன்னை மாற்றிக்கிட்டவங்க தான் பூர்ணிமா. இன்றைக்கும் அவங்களோட அபரிமிதமான அன்புல என்னை வாயடிச்சு போக செய்யும் பொக்கிஷம் எனக்கு அவங்க. சைக்கிளில், ஸ்கூட்டரில் யாராவது கணவன் மனைவியாக தோள் பிடிச்சி பயணிச்சா நாமும் அது போல் போகணுங்கிற ஆசை பூர்ணிமாவுக்கு திடீர்னு வந்துடும். அதை அப்படியே என்கிட்ட சொல்லுவாங்க. பயணத்தில் என்னுடைய தோளை பிடிச்சி சாஞ்சு தூங்குவதும் என்னை பேச வைத்து கேட்பதும் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு தான் இல்லாமல் போச்சு. புதுசாக கல்யாணமான பொண்ணு மாதிரி சின்னதாக ஒரு அரவணைப்பையும் முத்தம் கேட்டு அடம் பிடிக்கிறதையும் இன்னும் அவங்க விடமாட்டாங்க. இதுதான் எங்கள் காதலை இன்றைக்கும் உயிர் போட வச்சிருக்குன்னு அவர் பதிவு பண்ணுறார். இன்னொரு ஜென்மம்னு இருந்தால் நான் பூர்ணிமாவாகவும் அவங்க பாக்கியராஜாவும் பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ தான் அவங்க எனக்கு செஞ்ச பணிவிடைகளை அவங்களுக்கு நான் திரும்ப செய்ய முடியும் அப்படின்னு தன்னுடைய காதல் கதையை பாக்கியராஜ் கூறுகிறார். பூர்ணிமா என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய திருமணத்தின் போது 25 படங்களுக்கு நான் அட்வான்ஸ் வாங்கியது உட்பட 30 படங்கள் என்னுடைய கைவசம் இருந்தன. அதையெல்லாம் கேன்சல் பண்ணினேன். கல்யாணத்துக்கு 3 நாள் முன்பு வரை நடித்தேன். கடைசி நாள் அவரே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டார். 1984ஆம் ஆண்டு எங்கள் கல்யாணம் நடந்துச்சு. புகழுடன் இருக்கும்போதே கல்யாணம் செய்துக்கிட்டு ஃபீல்டில் இருந்து விலகிடணும்னு நான் நினச்சிருந்தேன். என்னுடைய ஆசைப்படி அப்படியே நடந்துச்சு. ஹீரோயினாக நடித்து 4 வருஷத்தில் 60க்கும் மேற்பட்ட படங்களை நான் நடித்தேன். கல்யாணத்துக்கு பிறகு அவர் படங்களில் காஸ்டியூம் டிசைனர், தயாரிப்புன்னு ஏதாவது ஒரு வகையில் அவர் கூடவே இருப்பேன். கல்யாணமாகி 7 வருஷங்களுக்கு பிறகு தான் நாங்கள் ஹனிமூன் போனோம். எங்களோட 2 குழந்தைகள், என்னுடைய அம்மா, என் தம்பி, அவங்க ஃப்ரெண்டுன்னு 5 பேர் வந்தாங்க. இப்படி ஒரு ஹனிமூன் இந்த உலகத்தில் யாருமே போயிருக்க வாய்ப்பில்லை. அந்த 2 மாத பயணத்தில் நிறைய வெளிநாடுகளுக்கு நாங்கள் போனோம். லொக்கேஷன் பார்த்துருக்குறோம். குழந்தைகளின் படிப்பு, பேரண்ட்ஸ் மீட்டிங்னு குழந்தைகளை முன்னிறுத்தியே என்னுடைய உலகம் சுழல ஆரம்பிச்சுது. பையன் சாந்தனுக்கு சின்ன வயசுலேருந்து சினிமா ஆசை இருக்குது. பொண்ணு சரண்யா நடிக்க வருவான்னு நினைக்கல. ஆனால் 2 பேரும் நடிக்க வந்தபோது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். குடும்பம், குழந்தைகள்னு இருப்பதில் மனசு நிறைவாக இருக்குது. என்றாலும் வாய்ப்பு கிடைக்காம பலரும் சிரமப்படுற வேலையில் அத்தனை படங்களையும் தவிர்த்து விட்டு 30 வருஷங்களாக நடிக்காமல் இருக்கிறோமேன்னு அப்பப்போ சின்னதாக ஒரு வருத்தம் வரும். நீ நடி, அதுதான் சரின்னு என்னுடைய கணவர் சொன்னார். 2013ஆம் ஆண்டு மீண்டும் நடிக்க தொடங்கினேன். இப்போ சினிமா, சின்ன திரையில நடிக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படி ஒரு கணவர் எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்கிறார். திரைத்துறையில் இவர் ஆற்றிய சிறப்பான பங்கிற்காக 2 ஃபிலிம்ஃபேர் விருது, ஒரு கேரள அரசு விருதுன்னு பல்வேறு விருதுகளை இவர் வென்றிருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி லட்சக்கணக்கான மக்களுடைய இதயங்களை வென்றது தான் இவர் பெற்றதிலேயே மிகச்சிறந்த விருது. நடிகை பூர்ணிமா பாக்யராஜ் அவர்கள் நடித்த முக்கியமான தமிழ் திரைப்படங்கள் உங்க வீட்டு பிள்ளை, விதி, நெஞ்சில் ஒரு முள், தங்கமகன், 4 பேருக்கு நன்றி, பயணங்கள் முடிவதில்லை, கண் சிவந்தால் மண் சிவக்கும், நெஞ்சமெல்லாம் நீயே, தம்பதிகள், என் ஆசை உன்னோடுதான், மாமியாரா மருமகளா, கிளிஞ்சல்கள், டார்லிங் டார்லிங் டார்லிங், ஆதலால் காதல் செய்வீர், ஜில்லா, பரீட்சைக்கு நேரமாச்சு. இதுவே நடிகை பூர்ணிமா பாக்யராஜ் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம். நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.